எங்கள் பொண்ணுக்கு தீராத வயிற்று வலிமா. போய் 10 ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் கேஎம்சிலாம் போய் பார்த்தா நல்லா இருக்குதுங்க, எதுவும் இல்லைங்க, பயந்துருக்குது, அது சும்மா வேறு எதுவும் மனக்குழப்பம் தாங்க அப்படின்னாங்க. அப்புறமேட்டு எதை சொன்னாலும் சரி எதுவுமே வயிற்றுல இல்லைங்கிறாங்க. ஆனால் நைட் ஆனால் வயிற்று வலிக்குது வயிற்று வலிக்குதுன்னு கத்துது, அழுவுது. அப்புறம் நீ சொன்னி இது மாதிரி அது மாதிரி இருக்கும் அப்படின்னு போய் அந்த மருந்து சுக்கம்பட்டியில் சொன்னீங்க, அது தெரியல. அங்கே போய் கேட்டு பார்த்தா அவங்க இது மாதிரி கொடுத்தாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் வயிறு புண்ணுக்கு மறுபடியும் கேஎம்சி போய் மாத்திரை சாப்பிட்டு இப்போ நல்லா இருக்குதுமா. இப்போ என் குடும்பத்து குழப்பத்துக்கு நான் வந்திருக்கிறேன் கேட்குறது.
இப்போ உங்கள் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்க.
லைட்டாக நல்லா இருக்குமா.
சரி, நீங்கள் வேடப்பட்டுக்கிறீங்க. நான் இருக்கிறது கத்தலாப்பாடி கிராமத்தில் ஒரு வில்லேஜில்.
ஆமாம்.
இந்த தெய்வத்தை நீங்கள் நம்புறீங்களா?
நம்பி தாம்மா வந்திருக்கிறேன். நான் 3 தடவை முயற்சி பண்ணி நடந்திருக்குதும்மா.
உங்களுக்கு நல்லது நடந்திருக்கா? நிறைய பேர் வந்து இல்லை இந்த அம்மா அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, பிடிக்காதவங்க சொல்கிறாங்க.
இல்லை, சில பேர் அப்படி பிடிக்காதையும் சொல்கிறாங்கம்மா. ஆமாம்,
சரி, இந்த கோவில் இந்த இடத்துக்கு வந்து யாருக்காவது தொந்தரவாக இருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா.
ம். சரி.
நானும் ஒரு கோயில் பெரியாண்டிச்சி கோயில் பூஜாரி குடும்பத்தில் பிறந்தோம்மா.
சரிங்க, சரிங்க. இந்த ஊரில் எங்களை பற்றி என்ன கருத்துக்கள் போயிட்டுருக்கு?
இல்லை, ஒரு 80% நல்லவங்க தான் சொல்கிறாங்க.
இந்த வலைக்காரனூர்
அந்த பிடிக்காத பசங்க சம்பாதிக்கிறத பார்த்துட்டு அப்படி இப்படி சம்பாதிக்கிறான்னு பொய் சொல்கிறாங்க.
பொய் சொல்கிறாங்க. இங்கே உண்மை நடக்குதா பொய் நடக்குதா?
உண்மைதான் உண்மைதான் நடக்குது.
கேட்டு சொல்கிறாங்களா கேட்காம சொல்கிறாங்களா?
இல்லைம்மா, அவங்க வந்து போய் அந்த பொய் சொல்கிறவங்க வந்து இங்கே கேட்கவே இல்லை, உள்ளே அவங்க வரவே முடியாது.
வரவே முடியாது.
அங்கிருந்துட்டே ஒரு யூகம் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதையும் நான் நேரில் கேட்டேன். உள்ளூர் தான் நான்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஆமாம்மா.
சரிங்க. இது போல் நல்ல விஷயங்கள் பயன்படுத்த எங்கள் மதுரகாளியம்மன் கண்டிப்பாக அந்த மதுரகாளியம்மன் துணையாக இருந்தால் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் நடத்தி தருவாள்.
என் குலதெய்வம் மேலக்காரன் தான். சரி சரிங்க.
மிக்க நன்றி.
நிறையா.